உங்களுடைய அழிவுக்கும் உங்களுடைய தோல்விக்கும் உங்களுடைய வியாதிக்கும் உங்களுடைய குழப்பத்துக்கும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இரண்டு காரணங்கள் அல்ல, ஒரே காரணம், அது இக்னரன்ஸ், அறியாமை. அது என்ன? தேவனுடைய ஆசீர்வாதம் எழுதி தந்திருக்கிறாரே, நூற்றுக்கணக்கான ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறாரே, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை உன் மீது பேசி இருக்கிறாரே, இதெல்லாம் இனிமே அந்நிய காரியமாக இருக்காது, உனக்கு சொந்த காரியமாக மாறிவிடும். அது வேர் விட்டது என்றால் நிச்சயமாகவே அது மரமாக வளர்ந்து படர்ந்து பூ பூத்து காய் காய்த்து கனிகளை கொடுக்க ஆரம்பித்து விடும். எது? தேவனுடைய வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய நம்முடைய மூத்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே, ஓ அருமையான தேவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள் என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள். இன்றைக்கு நூற்று அறுபத்தி நாலாவது அவருடைய அனந்த ஞானம், தேவ ஜீவனுக்கு அந்நியன் அல்ல நீ. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்கள் அல்ல. அப்படி என்றால் என்ன பொருள்? வாக்கு பண்ணி இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் நீங்கள் சொந்தக்காரர்கள். அதைத்தான் நம்ம தியானிக்க போகிறோம். ரைட்? பாருங்கள், கிருபையினாலே ஆயிரத்திற்கும் அதிகமான லாங் மெசேஜஸ், வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற அந்த ஜாஸ் மினிஸ்ட்ரியுடைய செய்திகள் ஆயிரத்துக்கும் அதிகமான லாங் மெசேஜஸ் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்திற்கும் அதிகமான ஷார்ட் மெசேஜஸும் அவைலபிளாக இருக்கு பாருங்க. இந்த செய்திகளை கேட்கிறவர்கள் ஜோயே லைஃபுக்கு அந்நியர்கள் அல்ல. அது என்ன ஜோயே லைஃபு? ஒரு நன்மையும் குறைவுபடாத வாழ்க்கை அல்லது ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களோடு வாழுவது, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பது உங்களுக்கு ஒரு அந்நிய காரியமாக இருக்காது. நீங்களும் வாழ்ந்து வையகத்தையும் வாழ வைப்பது இப்பொழுது ஒரு எட்டாக்கனி மாதிரி இருக்கு. இதெல்லாம் நான் என்னைக்கு கனவு காண போறேன்? அருமையான தேவர்களை, நீங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டாங்க, என்னுடைய செய்திகளை கேட்டுக்கொண்டே இருங்க. மேஜிக்கு கிடையாது. எப்படி ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எனக்கு அப்படி எப்படி வரும்?
விசுவாசித்தா வரும். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த விசுவாசம் எப்பொழுது வரும்? இந்த செய்திகளை நீங்க கேட்க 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 குற்ற உணர்வுலேருந்து வெளியே வருவீங்க. ஃபர்ஸ்ட் அதான், ரைட்? மனசாட்சியை காத்து கொள்ளுவீர்கள். ரொம்ப முக்கியமான புஸ்தகங்க, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு வாசித்து படிங்க. குற்றத்து குற்ற உணர்வு தான் முதல் எதிரி. எதற்கு? விசுவாசத்துக்கு முதல் எதிரி குற்ற உணர்வு. என்னுடைய செய்திகளை கேட்கிறவர்கள் முதலாவது குற்ற உணர்வு வந்து வெளியே வந்துடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ரொம்ப இல்லை, பத்து செய்தி கேட்டாலே உங்களுக்கு அந்த விடுதலை வந்துடும். குற்ற உணர்வுலேருந்து விடுதலை வந்துடுவீங்க. ரெண்டாவது பயத்திலிருந்து விடுதலை வந்துடுவீங்க. ரைட்? மன கஷ்டத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. சந்தேகத்திலிருந்து, சோர்விலிருந்து வெளியே வருவீங்க. அப்புறம் பாவத்திலிருந்து வெளியே வருவீங்க, பாவட்டிலிருந்து வெளியே வருவீங்க, வியாதியிலிருந்து, வியாகுலத்திலிருந்து, விரக்தியிலிருந்து நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள். அப்பொழுது தேவனுடைய ஜீவன் உங்களுக்கு சொந்தமாகிவிடும். அது என்ன தேவனுடைய ஜீவன்? அதைத்தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். ரைட்? பாருங்கள், அங்கே எபேசியர் புஸ்தகத்திலே பவுல் அழகாக எழுதுகிறார். The book of Ephesians chapter four verses seventeen and eighteen. எபேசியர் நான்காவது அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனம். ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சொல்லுகிற சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையினாலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினாலே தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருக்கிறார்கள். கவனிக்கிறீங்களா? அநேக நல்ல தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்காம இருக்க இரண்டு காரணங்கள் அல்லங்க, ஒரே காரணம் தான், அறியாமை. அறியாமை ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிச்சிட்டுல ஏன் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை இழந்தார்கள்? தேவனுடைய வார்த்தையை அறியலை. நீங்க தேவர்களாகத்தான் இருக்கிறீங்க என்கிறத அவங்க அறியலை. ரைட்? ஏன் இஸ்ரவேலர்கள் நைன்டி நைன் பர்சன்ட் வழியிலே மாண்டு போனார்கள்? ஏற்கனவே நமக்கு கானான் தேசத்தை தேவன் தந்து விட்டார் என்கிற தேவனுடைய வார்த்தை மாம்சமாகவில்லை. ரைட்? ஏன் நீங்கள் இன்னும் அற்புதம் செய்யாம இருக்கிறீங்க? இயேசு சொன்ன வார்த்தை உங்கள்கிட்ட மாம்சமாகல. அவர் என்ன சொன்னாரு? நீங்க நான் செய்ததை செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை. இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு மாம்சமாக மாறவில்லை. எனவே நீங்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு நான் அதுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். எதற்கு? உங்கள் அறியாமைக்கு முற்றுப்புள்ளி வச்சா போதுங்க, என் ஊழிய சக்சஸ்ங்க. எல்லாமே தன்னால வந்துடும்.
Hallelujah. Oh thank you Lord. அப்போ உங்களுடைய அழிவுக்கும் உங்களுடைய தோல்விக்கும் உங்களுடைய வியாதிக்கும் உங்களுடைய குழப்பத்துக்கும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இரண்டு காரணங்கள் அல்ல, ஒரே காரணம், அது இக்னரன்ஸ், அறியாமை. அழகாக அவர் எழுதுகிறார் பாருங்கள், என்ன எழுதுகிறாரு? அவர்கள் புத்தியில அந்தகாரப்பட்டு, டார்க்கண்டு அப்படின்னு இருக்கு. இருள். என்ன இருள்? புத்தி இல்லை. என்ன புத்தி இல்லை? தேவனுடைய வார்த்தை எனக்கு தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த தேவனுடைய வார்த்தை எனக்கு நிஜமாக மாறுவதற்கு நான் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு தான் இருக்கிறேன். நான் மறுபடி பிறந்த பொழுதே முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு விட்டேன். இந்த வார்த்தையெல்லாம் உள்ளே போகல. இதை நான் பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நான் விசுவாசியா இருந்தாலும் அறுபத்தைந்து வயது வரைக்கும் இந்த அறியாமையில தான் இருந்தேன். எந்த அறியாமையில இருந்தேன்? தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியரா இருந்தேன். எழுதி தந்திருக்கிற எந்த ஆசீர்வாதங்களை நான் ருசி பார்க்கவில்லை. Thank God for Andrew Wommack and his Bible College. உலகத்துல நாற்பது தேசத்துல இருக்குங்க. இந்தியாவில் நாலு இடத்துல இருக்குங்க. சென்னை, வேளச்சேரியில, ஹைதராபாத், மும்பை, டெல்லி. கிருபை பாருங்க. நானும் என்னுடைய இரண்டு மகள்களும் படிச்சு முடிச்சோம். வாழ்க்கை எல்லாமே தலை நேராயிட்டுங்க. அது வரைக்கும் எல்லாமே தலை கீழாகத்தான் இருந்தது. உலக பார்வையே மாறிவிட்டது. என்னுடைய பதினேழு வயது பேத்தி ஒரு வருடம்தான் ஆகிறது அமெரிக்காவுக்கு சென்று கலிஃபோர்னியாவில் செட்டில் ஆயிருக்காங்க. பெரிய சர்ச்சுக்கு அவளை பேச கூப்பிடுறாங்க, ஒர்ஷிப் நடத்த கூப்பிடுறாங்க. எனக்கு ஒன்று தெரியும், நான் சந்ததிகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன். ஏன் சந்ததி சந்ததிக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன். ஏன் நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய் சொல்ல தெரியாத இறைமகன் என்கிற வெளிச்சம் எனக்கு வந்துட்டுங்க. அவர் தானே சொன்னாரு, உலகத்திற்கு வெளிச்சம், உலகத்திற்கு உப்பு. எப்பா உலகத்திற்கு உப்பா இருங்கள் என்று சொன்னாரா, இருக்கிறீர்கள் என்று சொன்னார்? அந்த ஒரு கேள்விக்கு நீ பதிலை கண்டுபிடி. நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே உலகத்திற்கு உப்புன்னா உன் வீட்டில் உப்பு இல்லாமல் இருக்குமா? உன் நீ உன் பிள்ளையும் நீயும் இந்த வாடகை வீட்டில் இருப்பீர்களா? சர்ச்சில் போய் ஐநூறு ஆயிரம் ரூபா காணிக்க போடுவீங்களா? லட்சங்களால் அல்லவா போடுவீங்க, கோடிகளை அல்லவா போடுவீர்கள். ரைட்? அந்நியர்களாக இருக்காதீங்க. போதும், இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பு அருமையானவர்களே. தேவன் உங்களை குறித்து சங்கடத்தில் இருக்கார். என் பிள்ளை எப்படி வாழ வேண்டியவன், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நான் இவங்களுக்கு வச்சிருக்கேன், அதை பற்றி அறியாம இன்னும் ஏழையாகவும் தரித்திரராகவும் ஃபீஸ் கட்டுறதுக்கு தடுமாறி இருபதாம் தேதிக்கு மேலே பக்கத்து வீட்டில் கடன் வாங்குற சூழ்நிலையில நீ இருந்தா இன்னைக்கு மனம் திரும்பு. தேவனுடைய அந்நிய தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நீ அந்நியன் அல்ல. வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். எங்க செய்திகளை கேளுங்க, புஸ்தகத்தை வாசிங்க. ரைட்? ஒரு நூறு செய்தியை கேட்டு கூப்பிடுங்க. அண்ணன் உங்க செய்தி நூறு செய்தியை கேட்டேன், என் கஷ்டம் தீரலை.
நான் ஊழியத்தையே விட்டுறேங்க. சேலஞ்சுங்க, டைரக்ட் சேலஞ்ச். அந்த நூறு செய்தி கேட்க வரைக்கும் வேற செய்தி கேட்கக்கூடாது. அது என்ன செஞ்சிடும்? களையை விதைச்சிரும். சுயநீதியை நீங்கள் உள்ளே வாங்கிடுவீங்க. ஐயோ என் ஜபத்தை கூட்டணும், என் பரிசுத்தத்தை கூட்டணும், பக்தியை கூட்டணும். <laughs> ஏங்க எனக்கு அறுபத்தஞ்சு வருஷம் வீணாயிடுச்சு. நான் உங்களுக்கு சிம்பிளாக ரகசியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஜீவனுக்கு நாம் அந்நியர்கள் கிடையாதுங்க. இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து சொன்ன சிலவற்றை நான் உங்களோடு பேச போறேன் பாருங்களேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை குறித்து என்ன சொன்ன, ஏன் தம்முடைய ஜனங்கள் தேவ ஜீவனை இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை, அல்லது தேவ ஆசீர்வாதங்களை, அல்லது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை, அல்லது ஆரோக்கியத்தை, அல்லது குடும்ப சமாதானத்தை ஏன் பெற்றுக்கொள்ளவில்லை என்று ஒரு மூன்று காரணங்கள் இயேசு சொல்லுகிறார். அதை பார்த்து நம்ம முடிக்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you Holy Spirit. எங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிற தேவனுடைய ஆவியானவரே உமக்கு நன்றி. முதலாவது பாருங்கள், அவர் சொல்லுகிறதை மத்தேயு பதிமூன்று பத்தொன்பதுல நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Matthew chapter thirteen verse nineteen. ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான். பாருங்க, இதான் முக்கியங்க. என் செய்தியை கேட்குறீங்க, உணருகிறீர்களா? Could you able to understand? Could you able to inherit? Could you able to comprehend? இயேசு சொன்ன வார்த்தையை நான் எவ்வளவோ சொல்றேன், அது உள்ள போகுதா? டைரக்ட் கொஸ்டினுங்க. Are you able to accept that? ஆமா, இயேசு கிறிஸ்து என்னை பற்றி தான் சொல்லியிருக்கிறாரு. நான் தேவனாக தான் இருபத்தி ஓராவது நூற்றாண்டு தேவனாக தான் இருக்கிறேன் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் அந்நியர்கள் கிடையாது. அது என்ன தேவனுடைய ஆசீர்வாதம் எழுதி தந்திருக்கிறாரே, நூற்றுக்கணக்கான ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறாரே, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை உன் மீது பேசி இருக்கிறாரே, இதெல்லாம் இனிமே அந்நிய காரியமாக இருக்காது, உனக்கு சொந்த காரியமாக மாறிவிடும். எப்போ இந்த வார்த்தையை நீங்க என்ன செய்யணும்? அதுதான் வேதத்துல வாசிக்கிறோம், வார்த்தை மாம்சமாக வேண்டும். இந்த எழுதி தந்திருக்கிற வார்த்தை உங்களுக்கு நீங்க உணரணும். ஆமா, இது எனக்கு தான், ரைட்? அருமையான தேவர்களே, JASS Ministries வியூவர்ஸ் அத்தனை பேரும் நீங்க உணருவீங்க, இது எனக்கு தான் எடுப்பீங்க. அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. பிசாசு இந்த பிள்ளைகளை விட்டு விடு, தேவனுடைய வார்த்தை எனக்கு தான் என்று சொல்லி இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி தடை செய்கிற அவிசுவாச பிசாச என்னுடைய பிள்ளைகளை விட்டு அகன்று போ என்று கட்டளையிடுகிறேன். நான் தேவனுடைய வார்த்தையை விதைக்கும் பொழுது அந்த வார்த்தை இவர்களுக்கு ஒரு உணர்வை கொண்டு வருவதாக, இது எனக்குத்தான் என்று இதை ஏற்றுக்கொள்ளுவார்களாக. நான் பேசுகிற தேவனுடைய வார்த்தை இவர்களுக்கு மாம்சமாக மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சொன்னது யாருங்க? இயேசு கிறிஸ்துங்க.
பாருங்கள், தேவன் தம்முடைய சகல ஆசீர்வாதங்களையும் இந்த வார்த்தையில் தான் வச்சிருக்கிறாருங்க. இந்த வசனமாகிய வார்த்தையில் தான் எல்லாம் வச்சிருக்கிறார். அதனால தான் நான் இரவும் பகலும் எனக்காகவும் உங்களுக்காகவும் இதை தோண்டிட்டே இருக்கேன். சிலர் கேட்குறீங்க, அண்ணன் உங்களுக்கு இவ்வளவு ரெவலேஷன் எப்படி எப்படி உங்களுக்கு இந்த தலைப்பெல்லாம் கிடைக்குது? ஒரே காரணம், இரவும் பகலும் இதை தியானிக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். முதலாவது ஆசீர்வாதம். இரண்டாவது, என்னுடைய செய்திகளை கேட்கிறவர்களுக்கு ஆசீர்வாதம். இந்த வார்த்தை உங்களுக்கு உணர்வை தருகிறதா? அதாங்க கேள்வி. சிலர் ஃபோன் பண்றாங்க, ஆ பிரதர் உங்க செய்தி நாற்பது செய்தி கேட்டேன் பிரதர், என் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் வரல. ஏன்? இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை நீங்க கேட்டு உணராது இருக்கிறீர்கள். அல்லது இன்னொரு காரணமும் இருக்கு, நான் வசனத்தை விதைக்கிறேன், களையை விதைக்கக்கூடிய வேற போதகருடைய பிரசங்கத்தை கேட்டாலும் இந்த வசனம் வளராது, அதை குறித்து உங்களுக்கு ஒரு வெளிச்சம் வராது. நீங்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாய் இருப்பதற்கு காரணம் இரண்டு. இயேசு சொல்லுகிற காரணங்கள் இல்லையா? ஏன் நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கவில்லையாம்? இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்டா என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அங்கே மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நான் வாசிக்கட்டுமா? அப்படியே வசனத்தை கேட்ட உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால். Very important truth fact. அப்போ எப்படி ஒரு மரமானது வேர் பிடித்தால்தான் வெளியே ஆசீர்வாதம் வரும். வேறு இல்லாம மரம் இருக்கவே முடியாது பாருங்க. தேவனுடைய வார்த்தையை நீங்க கேட்குறீங்க, ஆனா அதை உள்வாங்க முடியல, மேலோட்டமாக இருக்கிறீங்க. ரைட்? தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால என்ன நடக்குன்னா, வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே நீங்க என்ன செஞ்சிருங்க? எஸ்கேப் ஆயிருங்க, பிளஸ்ஸிங்ல இருந்து வெளியே வந்துடுறீங்க. அப்போ வேர் கொள்ள வேண்டும். முதலாவது என்ன செய்யணும்? மாம்சமாக வேண்டும், அதாவது உணர வேண்டும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இரண்டாவது உள்ள வேர் கொள்ளணும். நீங்க இதற்காக எவ்வளவு நேரம் ஜெபிக்கலாம், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கு, அது எனக்குள்ள வேர் கொள்ளட்டும். ரைட்? அது ஆழமாக பதியட்டும், ஆழமாக ரூட்டு விடட்டும். அது வேர் விட்டது என்றால் நிச்சயமாகவே அது மரமாக வளர்ந்து படர்ந்து பூ பூத்து காய் காய்த்து கனிகளை கொடுக்க ஆரம்பித்து விடும். எது? தேவனுடைய வசனம். அதாங்க எல்லாமே இருக்கு. தேவனுடைய வசனத்துல தான் எல்லாம் இருக்கு. அதனால தான் நான் வசனத்தையே இரவும் பகலும் தியானிக்கிறேன் பாருங்க. எந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது? ஆமா, உலகத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வா, பிரச்சனைக்கும் தீர்வு வார்த்தையில வச்சிருக்கிறார். ரைட்?
அது எப்படி இருக்கு? அக்கினியா இருக்கு, சம்மட்டியா இருக்கு, இரு புறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கூர்மையான பட்டயமா இருக்கு. அவர் தன்னுடைய சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். ஏன்? That is the source for every blessing. வார்த்தையை தான் தேவன் அலங்கரித்து வச்சிருக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் பேசுகிற தமிழ் மொழியில வேதத்தை கொண்டுட்டாரு பாருங்க ஆண்டவர். அவருடைய அனந்த ஞானம். யாரு பிகின் பண்ணது? சீகன் பால்க்கு இல்லையா? Oh, thank you master for your goodness. இது லகுவான வழிங்க, லகுவான வழி. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏனென்றால் அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். ஏன் செய்வது எல்லாம் வாய்க்கும் தெரியுமா? அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன் பாருங்களேன். இந்த வசனத்தை அறிகிற அறிவு உங்களுக்கு என்ன செய்யும்னா, நம்ப முடியாத சூழ்நிலைகளிலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்ப வைக்கும். திரும்ப சொல்லுவோமா? அவர் உங்களை பற்றி என்ன சொன்னாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை அறிஞ்சாங்க பாருங்க. இந்த அதாவது உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்றால் டிஃபென்ஸ், உன்னை பாதுகாப்பேங்கிறாரு. உன்னை கைவிடுவதும் இல்லை என்றால் வாக்கு பண்ணியிருக்கிற அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ளும்படியாக உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். That's very important. இதை புடிச்சுக்கிட்டா யாரு? பவுலு. ஏன் அவர் தான் சொல்லியிருக்காருப்பா, நான் உன்னை விட்டு விலகிறது இல்லை, கைவிடுறது இல்லை. சிறைச்சாலைகளை பாட ஆரம்பிச்சிட்டாங்க, துதிக்க ஆரம்பிச்சாங்க, நடனம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பரலோகத்தில் இருந்த தேவன் பவுலும் சீலாவும் பாட்டு பாடின பொழுது என்ன செஞ்சாரு? அந்த பரலோகத்துல பாதத்தை இப்படி தட்டி இருப்பாரு. அது என்ன செஞ்சுட்டு பூமியில அதிர்ச்சியை கொடுத்துட்டு கதவு திறந்துட்டுங்க. ஹல்லேலூயா. ஓ thank you master. நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள். அருமையான பிள்ளைகளே, சாதாரண ஒரு வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்காதீங்க. JASS Ministries செய்திகளை கேட்கிற ஒருவருமே சப்பையா சாதாரணமாக வாழ்ந்து விட்டு இந்த உலகத்தை விட்டு போகக்கூடாது. மிக மிக பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மிக மிக பெரிய உயர்வு காத்திருக்கிறது. மிக மிக பெரிய ஊழியம் காத்திருக்கிறதுங்க. ஹல்லேலூயா. ஓ thank you master. ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்கள் அல்ல. தேவனுடைய ஜீவனை பெற்று அனுபவித்த பழைய ஏற்பாட்டில் ஒரு சிலரை சொல்லட்டுமா? ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளலாமா? தேவனுடைய ஜீவனாகிய ஆசீர்வாதங்களை பெற்றானா? ரைட். தேவனுடைய ஜீவனாகிய ஆசீர்வாதங்களை ஆட்டிடையன் பெற்றானா? அரசனாக உயர்த்தப்பட்டானா? ரைட். தேவ ஜீவனுக்கு அந்நியனாக இல்லை. யார் இந்த பவுல் அப்போஸ்தலன்? தேவனால் உயர்த்தப்பட்டான், தேசமெங்கு கொண்டு செல்லப்பட்டான், எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டான், ஏராளமான வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்ட. ஏன்? தேவனுடைய ஜீவனுக்கு இவர்கள் அந்நியர்களாக இல்லை. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை இவர்களுக்குள்ள வேர் கொண்டது.
Right? Hallelujah. Oh, thank you master. மூன்றாவது காரணம், அநேக தேவனுடைய நல்ல பிள்ளைகளும் தேவனுடைய ஜீவனுடைய தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாய் இருப்பதற்கு மூன்றாவது காரணம் மார்க்கு நாலு பதினெட்டுலே, the book of Mark chapter four eighteen, I shall read for you. வசனத்தை கேட்டும் உலக கவைகள் கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனாலே பலனற்று போனார்கள். ரைட்? அப்படி என்றால் என்ன பொருள்? ஸ்ட்ரைட்டாகவே நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? பிரச்சனைகளுக்கு எதிர்த்து நிற்கணுங்கிற நாலேஜ் இல்லை. உலக கவலை என்ன வந்துட்டு, ஐயோ கடன் பிரச்சனை வந்துருமோ, ஐயோ கோவிட் நைன்டீன் வந்துருமோ, ஆ ஐயோ என் பிள்ளைகள் ஒழுங்கா தவறான பாதையில போயிருவாங்களோ, இதெல்லாம் உலக கவலை. நீங்க தேவனை சார்ந்து கொண்டு இருக்கவில்லை. ரைட்? உங்களுக்கு ஒரு துர்ச்செய்தி வருது, உங்க பையன் சிகரெட் பிடிக்கிறான், வடக்குங்குது, உங்களுக்கு பகீரங்குது. உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு தெரியுமா? என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதா இருக்கும் என்று எழுதி இருக்கிற அந்த வார்த்தை உங்களுக்கு மாம்சமாக வேண்டும். அந்த வார்த்தை உங்களுக்கு ஆணிவேராக வேண்டும். அந்த வார்த்தை என்ன செய்யணும்? கர்த்தர் நல்லவர் பாருங்க. உபத்திரவத்தை நிமித்தமாக நீங்க அந்த வார்த்தையை விட்டுறக்கூடாது. இன்னும் செய்தி வருது, ஐயோ அவன் குடிக்க பழகிட்டான், வார்த்தையை பிடிச்சிக்க. ரைட்? அது கண்டிப்பா உன்னை வாழ வைக்கும் அருமையான மகனே. அவர் தான் சொல்லிட்டார், உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். எனவே my son will not go astray, அவன் தவறான வழியில போக மாட்டான், ஏழு நேரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். இப்படி உங்களால விசுவாசிக்க முடிந்தால் நீங்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக வாழவே முடியாதுங்க. உடனே சோர்ந்து போயிடக்கூடாது. ரைட்? என்னுடைய நண்பர் ஒருத்தர் மத்திய பிரதேசத்தில் மிஷினரியா இருக்காரு பாருங்களேன். சென்னையில் அவருடைய மகன் இருக்கிறார். நாற்பது ஆண்டுகள் வட தேசத்தில் இருக்கிறார். ராஜஸ்தான், வேற எங்க, ஒரிசா, இப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்காரு. அவனுடைய மகன் காலையில் படிக்கும்போது தவறான வழியில போறான். நான் பேசும்போதெல்லாம் சொல்லுவேன், அண்ணன் நம்ம பையன் நல்லா வந்துடுவான். பல முறை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு தங்க கம்பியா இருக்கிறாங்க, அப்பாவுக்கு மதிப்பு கொடுக்குறான், வாங்குற சம்பளத்தில் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. தெளிவடைந்து விட்டான். வார்த்தை உங்களுக்கு உள்ள போச்சுன்னா நீங்க இப்படித்தான் பேசுவீர்கள். நீங்கள் பேசுகிறதை பெற்றுக்கொள்ளுவீர்கள்.
அவன் சொல்லுகிறபடியே ஆகும், அவன் ஜெபித்தபடியே ஆகும் என்று ஒரு வசனம் இல்லைங்க. ரைட்? <laughs> ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள், ஏனென்றால் நாம் சொல்லுகிறபடி தான் ஆகும். ஏன் யாரு சரியான வெற்றியை சொல்லுவார்கள் என்றால் சத்தியத்தை சரியாக அறிகிறவர்கள், அவர்கள் சூழ்நிலைகளை எதிர்த்து நிற்க தெரியவில்லை தெரிகிறவர்கள், சூழ்நிலைகளை எதிர்த்து நிற்க தெரிகிறவர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? ராட்சதன் வந்தாலும் சரி நான் ஸ்டாண்ட் பண்ணுவேன். ரைட்? ஏழு மடங்கல்ல எழுபது மடங்கு அக்கினி ஜுவாலை உயர்த்தப்பட்டாலும் நான் அசைய மாட்டேன். ஏன்? என் தேவன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் எனக்கு தீர்க்காயுசை வாக்கு பண்ணி இருக்கிறார். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை விட நீங்க டேஞ்சரஸ் சிச்சுவேஷன்ல ஒருவருமே இருக்க முடியாது. ரைட்? இந்த ஆட்டு இடையனை போல யாருமே அவ்வளோ பெரிய சவாலை நீங்க ஏற்றிருக்கவே முடியாது. ரைட்? நான் கனவு காண்றேங்க. தேவன் ஆபிரகாமை கனவு காண, ஆபிரகாம் எவ்வளவு தூரம் பார்க்க முடியுதோ பாருப்பா, அது உனக்கு கொடுத்துட்டேங்கிறார். நட்சத்திரங்களை எண்ணி பார்ப்பா, அவ்வளவு சந்ததி அப்படி இருக்குங்கிறார் பாருங்க. நான் என்ன இமேஜின் பண்றேன் தெரியுமா? கிருபை பாருங்க, கிருபை. இந்த நல்ல செய்தி சுவிசேஷம் வந்து ஈராயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. ரைட்? மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை பண்ணிடலாங்க. நான் என்ன கனவு காண்றேன்னா, கிருபை பாருங்க, ஒரு பத்து கோடி ஜனங்களுக்கு என்னுடைய சந்ததி, என்னுடைய டீம் வந்து பேப்டிசம் கொடுப்பாங்க. பத்து லட்சம் சபைகளை பதினேழு தேசத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்போ ஆயிரக்கணக்கான சபை கட்டிடங்கள் கட்டப்பட வேண்டும், ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட வேண்டும். இதற்கு பத்தாயிரம் கோடியே கோடி ரூபாய் வேணுங்க. ஐயா, இதை விட பெரிய சேலஞ்சை எடுக்கிறாங்க ஆட்டு இடையன். நான் சொல்ற சேலஞ்சு ரொம்ப சின்ன சேலஞ்சு. அவன் என்ன சொல்றான்? இடே இன்னைக்கு உன் தலையெடுப்பேன். மூன்று எபிரேய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க? ராஜா ஏழு மடங்கு அல்ல எழுபது மடங்கு உயர்த்தினாலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொன்னார்களே. இப்படி சொல்லுகிறவர்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக வாழவே முடியாதுங்க. Am I right or not? வேதத்தில் இருந்தானங்க பேசுறேன். திரும்ப அந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்கட்டுமா? அடுத்த க்ஷண பொழுதுல தூக்கி நெருப்புல போட போறாங்க. அந்த மூன்று எபிரேய இளைஞர்கள் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சேலஞ்ச் பண்றாங்கங்க. ராஜா ஏழு மடங்கு இல்லை, ஏழு எழுபது மடங்கு உயர்த்தினாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். அந்த அளவுக்கு நாலேஜ். எங்கள் தேவன் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை, அவர் என்னை தலையாக்குவார். இதெல்லாம் விசுவாசம் பாருங்க. நெருப்புல இருந்து வெளியே வரும் பொழுது சிங்காசனத்துக்கு போயிட்டார்கள்ங்க. அவர்கள் தேவனுடைய ஜீவனுக்கு உள்ளேதான் இருந்தார்களே தவிர அந்நியர்களாக போகவில்லையே.
ஹல்லேலூயா. ஓ, உனக்கும் இருக்கிற உனக்கும் எனக்கு இருக்கிற இந்த முழு வேதாகமும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு இல்லையே, அந்த ஆட்டு இடையனுக்கு இல்லையே, எலியா எலிசாவுக்கு இல்லையே. அவர்கள் இந்த போடு போட்டா இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் தேவர்களாகிய நாம எந்த போடுங்க போடணும்? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் யாவருமே தேவனுடைய ஜீவனுக்கு சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். கர்த்தர் இதை குறித்து இன்னும் அதிகமாக உங்களோடு பேசுவாராக. ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. What a loving daddy இல்ல? ஆமா, பாருங்க, ஒரு கடுகு விதையை குறித்து இயேசு சொன்னதை சொல்லி உங்க மேல நான் பவரை ரிலீஸ் பண்ண போறேன். நான் பவரை ரிலீஸ் பண்ணும்போது சிலர் கீழே விழுவீங்க, உங்கள் அந்த கழுத்துல இருக்கிற கேன்சர் கட்டி மறைந்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord for the supernatural power you have restored uh, upon my tongue in the name of Jesus. The book of Mark chapter four verses from thirty. Mark நாலாவது அதிகாரம் முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டுல ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். முப்பத்தி ரெண்டு வாசிக்கிறேன். வசனமாகிய விதை விதைக்கப்பட்ட பின்போ அந்த கடுகு விதையானது என்ன செய்தான்? அது வளர்ந்து சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதனுடைய நிழலில் மேல் வந்து அடையத்தக்கதாக பெரிய களைகளை கிளைகளை விடுது பாருங்க. தேவனுடைய வசனம் ஒருவேளை கடுகு விதை அளவு இருக்கலாம், அது பெரிய மரமாக மாறி தேவனுடைய ஜீவனை உங்களுக்கு இழுத்து கொண்டு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. பிதாவே உமக்கு நன்றி அப்பா, குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆவியானவரே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன் ஆண்டவரே. ஓ, நீர் எனக்கு தந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் மீது தேவனுடைய ஜீவனை நான் கட்டவிழ்க்கிறேன். எல்லா அவிசுவாசமும் அகன்று போவதாக, ஜீவன் இவர்களுக்கு உண்டாவதாக. தேவனுடைய ஜீவனால் என்னுடைய பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக. இவர்கள் இயேசு கிறிஸ்து செய்ததையும் செய்து அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து தேவரீர் உம்முடைய வார்த்தையை உறுதி செய்யக்கூடிய நபர்களாக இவர்கள் எழும்புவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.